நேர தொழுகையை தவறவிட்டால் அவனுடைய உள்ளம் நடுநடுங்கும், அவனுடைய உணர்வுகள் பேதலித்து போகும், அவன் அல்லாஹ் அனைத்தையும் இழந்து விட்டதாய் கவலைப்படுவான். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது சொல்லுங்கள், வெறுமனே பள்ளி கட்டி கொண்டு வந்தோம், வழக்கு பேசினோம், சண்டை பிடித்தோம், பிரிந்து வந்தோம், குர்ஆன் சுன்னாவுடைய ஜமாஅத் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் என்பதால் இந்த பூமியில் எனக்கும் உங்களுக்கும் வெற்றி நிச்சயமாக கிடைக்காது. மிம்பரிலிருந்து தொழுகையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன், குர்ஆன் சுன்னா பேசுகிற ஒரு சமுதாயத்தின் முன்னால் வெட்கமாக இருக்கிறது. ஈமானிய உறவுகளே, அல்லாஹ்வுக்கு முன்னால் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பயம் அவனுடைய உள்ளத்தை ஆட்டி படைக்கும். ஈமானிய உறவுகளே, உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த ஒரு மாத காலம், இந்த ஒரு மாத காலம் உங்களால் 5 நேர தொழுகையை உரிய நேரத்திற்கு இமாம் ஜமாஅத்தோடு அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்று உங்களால் இந்த பள்ளிக்கு வர முடியவில்லை என்றிருந்தால் நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்கள் என்ற வார்த்தையில் உண்மை இருக்கிறதா? அல்லாஹ்வை நேசித்தல் என்றால் என்ன? இந்த உலகின் ஆசாபாசங்கள், இந்த உலகினுடைய சிந்தனைகள், இந்த உலகினுடைய லாபங்கள் அத்தனையையும் அல்லாஹுக்கு முன்னால் இழக்கிற ஒரு மனிதனால் மட்டும்தான் அல்லாஹுவை நேசிக்க முடியும். சஹாபா சமூகம் இந்த பூமியில் அல்லாஹுவை அப்படித்தான் நேசித்தார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இந்த உலகின் படைப்பினங்களை விட, இந்த உலகின் சொத்து செல்வங்களை விட, இந்த உலகில் நான் அனுபவிக்கிற அத்தனை நிம்மதிகளையும் விட, இந்த உலகில் நான் காணுகிற அத்தனை கற்பனைகளையும் விட, இந்த உலகில் எனக்கு கிடைக்கிற அத்தனை சுகங்களையும் விட, என்னுடைய வாழ்வில் மிக பெரும் இடத்தில் இருப்பவன் என்னுடைய ரப்பு அல்லாஹுதான் என்று நம்புகிற ஒரு மனிதனால் இந்த வார்த்தைகளை காதுக்குள் கேட்டதற்கு பின்னால் அவனுடைய கடையில் இருக்க முடியாது, அவனுடைய வீடுகளுக்குள் அவன் நிம்மதியாக தூங்க முடியாது, அவன் மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருக்க முடியாது, நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்க முடியாது, தொலைக்காட்சிக்கு முன்னால் இருந்து சினிமாவோ அல்லது கிரிக்கெட்டோ அவனால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. என்றால் அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வினுடைய அன்பு நிறைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இப்பொழுது சொல்லுங்கள், வெறுமனே பள்ளி கட்டி கொண்டு வந்தோம், வழக்கு பேசினோம், சண்டை பிடித்தோம், பிரிந்து வந்தோம், குர்ஆன் சுன்னாவுடைய ஜமாஅத் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் என்பதால் இந்த பூமியில் எனக்கும் உங்களுக்கும் வெற்றி நிச்சயமாக கிடைக்காது. இந்த கொள்கை சிந்தனையோடு சம்பந்தப்பட்ட கொள்கை.
இந்த கொள்கை அமைப்புகளோடும் இயக்கங்களோடும் சம்பந்தப்பட்ட கொள்கை அல்ல. இந்த சிந்தனையில் உறுதியாக இருக்கிற ஒரு மனிதன் ஒரு நேர தொழுகையை தவறவிட்டால் அவனுடைய உள்ளம் நடுநடுங்கும், அவனுடைய உணர்வுகள் பேதலித்து போகும், அவன் அல்லாஹ் அனைத்தையும் இழந்து விட்டதாய் கவலைப்படுவான், அவன் அல்லாஹ்வுக்கு முன்னால் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பயம் அவனுடைய உள்ளத்தை ஆட்டி படைக்கும். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இந்த உணர்வு இருக்கிறதா? இந்த சிந்தனை இருக்கிறதா? மிம்பரிலிருந்து தொழுகையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். குர்ஆன் சுன்னா பேசுகிற ஒரு சமுதாயத்தின் முன்னால் வெட்கமாக இருக்கிறது. ஈமானிய உறவுகளே, வெட்கமாக இருக்கிறது. குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு சமுதாயம் தொழுகையை முன்னுரிமைப்படுத்தவில்லை என்றிருந்தால் ஈமானுக்கும் குஃப்ருக்கும் இடையிலான ஒரே ஒரு வேறுபாடு தர்க்கு ஸலா, தொழுகையை விடுவதுதான். ஃபமன் தரக ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர். தொழுகை கடமை என்று தெரிந்தும் எவன் ஒருவன் வேண்டும் என்று அந்த தொழுகையை விட்டு விடுகிறானோ அவன் காபிராகிவிட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையினுடைய யதார்த்தம் தெரியாமல் தான் குர்ஆன் சுன்னா பேசுகிற சமூகம் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.